விஜயகாந்த் வந்து இவருக்கு ஒரு லிஃப்ட் கொடுத்தாரு, தன்னுடைய படத்துல வந்து முக்கியமான ஒரு ரோல்ல வந்து இவர் வந்து சேர்த்தாரு. அடுத்து வந்து விஜயகாந்த் அது மாதிரி தன்னுடைய மகனுக்காக இவரை இவர் பெரிய ஐகான் ஆனதுக்கு அப்புறம் ரிக்வஸ்ட் பண்ணதாகவும், ஆனால் அதுக்கு இவர் சேவை எடுக்க மறுக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்தது. இது உண்மையா இல்லையான்னு இவர் தான் சொல்லணும். அடுத்து விஜயகாந்த் வந்து என்னுடைய இது தலைவர் அல்லது என்னுடைய ரோல் மாடல்லாம் சொல்றதுன்னா, இவர் விஜயகாந்துடைய ஆளுங்க வந்து இவரை சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டா, அது முதல்ல இவங்க மேடம் பிரேமலதாலும் வந்து அதை என்டார்ஸ் பண்ணணும்.
ம்.
அவங்க ஒண்ணுமே சொல்லாம இருக்கும்போது இவரா சொல்லிக்கிறதுல வந்து என்ன அர்த்தம் இருக்குன்னு இருக்கு. பொதுவாக இவருடைய உரைகள் வந்து பார்த்தா ஒரு கூட்டம் சேர்ந்து இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன் நேற்று வந்து. ஆனா இவர் இவர் பார்த்த உடனே அதுக்கப்புறம் கூட்டத்துல பல பேர் கலைஞ்சு போனாங்கிறது உண்மை. அப்ப சினிமா மோகங்கிறது
ஆமாமா, இல்ல இல்ல அவர் அந்த வாக் வாக் பண்ணி வர்றாரு ரெண்டு மூணு தடவை. அது பண்ணி முடிச்ச உடனே எல்லாருமே வந்து இவரை பார்த்துட்டோம் அப்படின்ட்டு கிளம்பி போறாங்க. யாரும் அந்த ஸ்பீச்சை கேட்க தயாரா இல்லை. ஆதவ அர்ஜுனா அப்படின்னு பேச யாரும் தயாரா இல்லை. விஜயை பார்த்துட்டோம் ஆ அப்படின்ட்டு கிளம்புற மாதிரி கிளம்புனாங்க.
எல்லாரும் போல, சில பேர் ஸ்பீச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா பல பேர் போற போறதை வந்து காமிச்சாங்க.
ம்.